Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. IPL பேசலாமா? எஸ், இன்னும் ஒரு வாரம் தானே இருக்கு, எல்லாம் ஜாலியாக இருப்பீங்க. கப்பர் ஜெயிச்சு வந்திருக்கோம், சாம்பியன்ஸ் ட்ராஃபி அது வேறு கப்பல் வச்சிருப்பாருங்க Rohit Sharma. 5 time champion CSK, 5 time champion Mumbai Indians. Yes, தெரியுமா? தான் அதை பற்றி என்ன இப்போ அப்படின்னு அதை பற்றி பேச வரல. ஒரு வாட்டி கூட ஜெயிக்காத டெல்லி கேபிட்டல் பற்றி பேசலாம். ஏன்னா எத்தனை வாட்டி தான் ஈசால் கப் நம்தேன்னு ஆர்சிபி பற்றி பேசிகிட்டு இருக்கிறது இல்லையா? ரைட், இப்போ என்ன பேச போகிறேன் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நான் எப்போவுமே சொல்லுவேன், ஆஸ்திரேலியா இங்கிலாந்து பிளேயரை நம்பாதீங்க. கடைசி நேரத்தில் ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க நான் வரல, டீச்சர் கூட விளாண்டேன், கீழே விழுந்துட்டேன், திடீர்னு எனக்கு தோணுச்சு ஒர்க் லோடு மேனேஜ்மெண்ட்டு, எனக்கு ஃபேமிலியில் எனக்கு இன்னும் கமிட்மெண்ட் இருக்குது, ஆக்ஷஸ் வரப்போகுது, வேர்ல்ட் கப்புக்கு நான் ரெடி ஆகணும், அதனால் நான் வரல. இந்த மாதிரி கடந்த காலத்தில் நிறைய எக்ஸாம்பிள் இருக்குது. அதனால் நான் எப்போதுமே நான் சொல்கிறது இந்த இங்கிலாந்து ஆஸ்திரேலியன் பிளேயரை நம்பாதீங்கன்னு. அதுக்கேற்ற மாதிரி தான் இப்போ ஹாரி ப்ரூக் கேள்விப்பட்டிருப்பீங்க. டெல்லி கேபிட்டல்ஸ் எடுத்தாங்க 6 கோடி 25 லட்சத்துக்கு. நேற்று சொல்லிட்டாரு I'm not கம்மிங்னு. ஆமாம், அது சொன்ன காரணங்கள் பாருங்களேன், அது நம்புற மாதிரி தான் இருக்குது காரணம். பட் மற்ற இங்கிலாந்து பிளேயரும் தான் விளையாட போகிறாங்க ஆஷஸ்லாம். எனிவே, இவர் வந்து போன வருஷமும் ஒரு இதே தான் பண்ணார், இதே டெல்லி கேபிட்டல்ஸுக்கு லாஸ்ட் மொமெண்ட்ல pulled out, whatever the reason might be. And last year விளையாடல, பேர் கொடுத்துட்டு இந்த வாட்டி இப்படி தான் உங்கள் காம்பினேஷன் அஃபெக்ட் ஆகிடும் கடைசி நேரத்தில் சொன்னால். ஏன்னா ஆப்ஷனுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தாலும் ஆப்ஷனில் பெரிய பெரிய பிளேயர் வேறு யாராவது எடுத்துருக்கலாம். பட் திடீர்னு நாளைக்கு மேட்ச் வச்சுட்டு நீங்கள் ஃபோன் பண்ணி நாங்களாம் ஸ்கூலில் விளையாடும் போது அப்படி தான் உடம்பு சரியில்லடா விட்றா அப்புறம் வரேன் அப்படின்ற மாதிரி ஆகிட்டாங்க. அதை I will not participate in IPL 2025, I apologise to the fans அப்படின்ற மன்னிப்பு கேட்டார் ஃபேன்ஸ்கிட்ட. ரொம்ப கோடிக்கணக்கான ஃபேன்ஸ் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி பண்ணால் எங்கேருந்து இருப்பாங்க ஃபேன்ஸ்? எனிவே, ரீசன் என்ன சொன்னார்னா, ஜோஸ் பட்லர் வந்து ஸ்டெப் டவுன் பண்ணிட்டாரு, அநேகமாக ஒயிட் பால் கிரிக்கெட்டுக்கு இவர் தான் கேப்டன் ஆக்குவாங்கன்னு நினைக்கிறேன் ஹாரி ப்ரூக்கை. அதனால தான் அப்படி சொல்கிறார் பேருக்கு. ஏன்னா ஜோஸ் பட்லர் வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஃப்ளாப்னால he step down as a பிளேயராக விளையாடுறான்னு. England also need Buttler as a batsman rather than a captain. அதனால் ஹாரி ப்ரூக் நினச்சிட்டு இருக்க நம்மளை கேப்டன் ஆக்கிடுவாங்கன்னு. ஆக்கலாம், I don't know, அது அவங்க பிரச்சனை. அதனால் அது ஒரு காரணமாக இருக்கலாம் அவர் புல் அவுட் பண்ணதுக்கு. ஏன்னா இங்கிலாந்து டீமை வேறு லெவலுக்கு கொண்டு போக போகிறார் அவர் இப்போது. ஆமாம், பேஸ்பால் கிரிக்கெட் இங்கிலாந்து டீம் வந்து நான் வந்து have to give important time to England. ஆமாம், இம்பார்ட்டன்ட் டைம் கொடுக்கணும் இங்கிலாந்து டீமுக்கு. ப்ரிப்பரிங் ஃபார் அப்கமிங் சீரீஸ், வரப்போகிற சீரீஸ்லாம் இப்போ அவர் மட்டும் ப்ராக்டிஸ் பண்ண போகிறார். மற்றவங்களாம் இங்கே விளையாடிட்டு இருக்காங்க போகிறாங்க England player. In order to do that I need time to prepare. அதனால் எனக்கு டைம் வேணும் ப்ரிப்பரேஷனுக்கு. Playing for my country is priority for me. அது என்னமோ கரெக்ட் தான், எல்லாரும் அந்த எண்ணத்தோடு இருந்தால் நல்லாயிருக்கும். என் கண்ட்ரிக்கு விளையாடுறதா என்னோட ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி, அதனால் playing for my country is ப்ரையாரிட்டின்னு இப்போ தான் தெரிஞ்சுது அவருக்கு 2 நாள் முன்னாடி. அது முன்னாடி வரைக்கும் தெரியல இது ப்ரையாரிட்டியானு. ஆக்ஷன் முடிஞ்சு 4 மாதம் ஆகுது, இப்போ வந்து சொல்கிறார் பாருங்க. எனிவே, ஆனால் இவ்வளோக்கும் ஐபிஎல் இது மாதிரிலாம் பண்ணுறாங்கன்னு தான் என்ன பண்ணாங்கன்னா புதுசாக ஒரு ரூல் போட்டாங்க. இப்போ இந்த கடைசி மொமெண்ட்டில் புல் அவுட் பண்ணுறீங்களா, அடுத்த 2 வருஷத்துக்கு நீங்கள் ஆப்ஷனில் பேர் கொடுக்க முடியாது, உங்களை யாரும் செலக்ட் பண்ண மாட்டாங்க. அன்லஸ் இன்ஜுரி, ஏன்னா மெடிக்கல் எமர்ஜென்சி அந்த மாதிரி இருந்ததுன்னா ஓகே, ஏன்னா அது யார் கையிலும் இல்லை, திடீர்னு என்ன வேணால் ஆகலாம். பட் வேறு ஏதாவது செப்ப காரணம் சொன்னீங்கன்னா 2 வருஷத்துக்கு நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது. Is ready also நினைக்கிறேன். ஏன்னா உலகத்தில் தான் ஆயிரம் எவ்வளோ லீக் போகுது இல்லையா? Caribbean league, Pakistan Premier League, Afghanistan league, Bangladesh league, UAE league, international league, America league, Velachery league, ஏகப்பட்ட லீக் இருக்குல்ல, எல்லாமே விளையாட போகிறாரு அவர். அதனால என்ன, ஸோ அதனால் அவர் புல் அவுட் பண்ணிட்டார். இப்போ இவங்களோட காம்பினேஷன் தான் இருக்குது. இதில் இன்னொன்று delhicapitals கேப்டன் யாருன்னே தெரியல இது வரைக்கும். எல்லாரும் சொல்லிட்டாங்க, இவங்க மட்டும் இன்னும் சொல்லலை. அக்சர் பட்டேல் இல்லை கேஎல் ராகுல் யாராவது ஒருத்தர் தான் இருப்பாங்க. நீங்க சொல்லுங்கள் யாராக இருந்தால் நல்லா இருக்கும்னு. ஸோ இந்த நியூ ரூலை அவர் ready, I'm ready to accept new ரூல்னா 2 வருஷம் என் பேர் கொடுக்கலன்ட்டார். அது ஒரு விதத்தில் நல்லது. எடுத்து வச்சுட்டு கடைசி நேரத்தில் வரமாட்டேன்றதுக்கு முதல்ல இருந்து இனிமேல் 2029இல் நீ வந்தால் போதும்பா அப்படின்றலாம். ஏன்னா இவங்களுக்கு டெஸ்ட் சீரிஸ் இருக்குது அகைன்ஸ்ட் இந்தியா, 5 டெஸ்ட் மேட்ச் இருக்குது ஜூனில். அப்புறம் ஆஸ்திரேலியா ஆஷஸ் இருக்குது, அதுக்கு தான் ரெடியாக போகிறேன், ப்ரிப்பேராக போகிறேன்ட்டார். ரைட், இவர் போயிட்டாரு. இப்போ அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் இல்லை, கடகடன்னு ஒரு 3 ரீப்ளேஸ்மெண்ட் சொல்கிறேன், இவங்களாம் இருந்தால் வாய்ப்பு இருக்குன்னு. ஒன்று வந்து Daryl Mitchell, yes front runner அவர் தான். அவர் எந்த நம்பரில் வேணால் பேட் பண்ணுவார். Daryl Mitchell is very good player. CSK விளையாண்டால தோனிட்டு நிறைய விஷயம் கற்றுருப்பார். ஃப்ளெக்சிபிலிட்டி இன் பேட்டிங் கொண்டு வந்துருவார் அவர். அதாவது 1லேருந்து 7ஆம் நம்பர் வரைக்கும் எங்கே வேணா விளையாடுவார். இது வரைக்கும் I think 9 match 274 run, 39.14 strike rate of 158 அடிச்சிருக்காரு T20யில். So our chances are there Daryl Mitchell எடுக்கிறதுக்கு. ஏன்னா அவர் தான் யாரும் எடுக்கல, அன்சோல்டாக போனார். இதில் வேறு விளையாண்டார் இப்போ சாம்பியன்ஸ் ட்ரோஃபியில். அப்புறம் யார், பென் டக்கெட் அப்படி ஒருத்தர் இருக்கார். ஆமாம், தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. அவர் சாம்பியன்ஸ் ட்ரோஃபியில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணார். Very good player of spinner. ஆமாம், ஃபீட் மூவ்மெண்ட் ரொம்ப முக்கியம். அப்படியே ஸ்டாண்ட் ஸ்டில்லாக நின்னா எல்பிடபிள்யூ ஆகிடுவீங்க நீங்கள். ஃப்ரண்ட் ஃபுட்டில் எப்படி போகணும், பேக் ஃபுட்டில் எப்படி போகணும், டிரைவ் எப்படி போகணும், கிளான்ஸ் எப்படி போகணும்னு சுச்சுவேஷன் தகுந்த மாதிரி விளையாடுவார் அவர். Ben Duckett is a good player. So அவர் ஒரு ஆப்ஷன் இருக்குது, அவர் அவைலபிளாக இருக்கார். பண்ண ஃபோன் பண்ணி கூப்பிடுங்க வரையான்னு கேளு. அப்புறம் இல்லைன்னா டெவால்ட் பிரேவிஸ், எஸ் ஆம், குட்டி ஏபிடி வில்லேஜ் சொன்னாங்க. மும்பை இந்தியன்ஸ் எடுத்தாங்க, 2 சீசனோட வச்சாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் அவர் விளையாட வைக்கல. But is a powerful hitter of game ball. ஆமாம், இவரு நம்பர் 1லேருந்து நம்பர் 7 வரைக்கும் எங்கே வேணால் நீங்கள் அனுப்பலாம். பிளேட் ஃபார் மும்பை இந்தியன்ஸ் ஒரு சீசன் நினைக்கிறேன். அண்ட் மொத்தத்தில் அவரும் அன்சோல்டாக இருக்கார். ஸோ இப்போதைக்கு you are Daryl Mitchell, Ben Duckett and Dewald Brevis. ஓவர்சீஸ்னால Overseas பிளேயராக சொல்கிறேன். ஸோ நேட்டிவ் எஃபெக்ட் வரமாட்டேன்ட்டார் அவர் ஹாரி ப்ரூக், ஆஸ் எக்ஸ்பெக்டட். எதிர்பார்த்து தானே அது. யாராவது ஒருத்தர் பண்ணுமேன்னு இது வரைக்கும் பண்ணவே இல்லைன்னு 10 நாள் தானே இருக்குன்னு நினச்சி அது வந்துச்சு அனௌன்ஸ்மெண்ட். திடீர்னு தோணுச்சு அவருக்கு நேஷ்னல் டீமுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க போகிறேன்னு, ப்ரையாரிட்டி. எனிவே அது அவரோட சாய்ஸ். ரைட், அப்டேட் பண்ண உங்க சொல்லுங்கள். அப்புறம் 10 பேர் லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.